அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
எத்தோடு கடை ஓரத்தில ஓடி ஒன்னாங்க ஓடி ரெண்டாங்க எமலவி கடை ஓரத்தில வளவி ஒன்னாங்க வளவி ரெண்டாங்க வளவி மூணாங்க வாங்க சொன்னி அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி வீரிஞ்சாக வார சீல கடை ஓரத்தில சீல ஒன்னாங்க சீல ரெண்டாங்க சீல மூணாங்க வாங்க சொன்னி அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி வீரிஞ்சாக வார பூவு கடை ஓரத்தில பூவு ஒன்னாங்க பூவு ரெண்டாங்க பூவு மூணாங்க வாங்க சொன்னி அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி வீரிஞ்சாக வார பூரி கடை ஓரத்தில பூரி ஒன்னாங்க பூரி ரெண்டாங்க பூரி மூணாங்க அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி வீரிஞ்சாக்க. ஆமா, என்னதான் அந்த மணிபுரி நாட்டுல தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து சாரு சாரு சாருமதின்னு சொல்லுவாங்க.
எப்படியோ விஷ வெளியே வந்தா ஆக மாட்டேங்குதுமா. என்னதானா தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து 10 பேருக்கு உடம்பு காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறார். இந்நாட்டு ஆள வந்தான் தளபதியார். எங்கதான் போறாருன்னே தெரியலம்மா. ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. எப்ப வருவாரு வருவாருன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
எங்கிட்ட கம்யூனிட்டி கடை கொடுத்த கம்யூனிட்டிக்கு அவ்வளோ கோயிப்பு தான், கடவான கம்யூனிட்டி எவ்வளோ கோயிப்பு வெளிவாடா நீ, வெளிவாடா. என்னடா டேய், எத்தனை வருஷம் எங்கிட்ட பாராதுடா, அவ்வளோ தாண்டா அது. மக்கால் போய் அடிக்கிறமா வந்தா அடிக்கிறமா, போ போமா பாரா.
வரும்போதே வா, வரும்போதே எப்போ போ.
அவன் வந்து அடிக்கிறான், நீ கூட அடிக்கிற.
இல்ல ஒரு வரும்போதே ஒருத்தவங்கிட்ட பேச வரும்போதே சண்டையில தான் வருவியா?
போ உக்காருமா. வந்துட்டான் ஈனமா நல்லாதான் உக்கால போய்.
இது நாட்டம் இது
என்ன நாட்டு என்ன நாட்டு உக்காரு. மோ அடிக்கிறமா வந்து அடிக்கிறமா உக்கால போய். ஈனமான இல்ல, கடன் குத்துட்டு வந்து அடிக்கிறாப்பா.
அடிக்கிறானா?
கடன் குத்துட்டு அடிக்கிறான். கடன் வாங்கினா எவனா திருப்பி கண்ணு சட்டுங்குதா சட்டுங்குதா. அவனுக்கு ஈனமான இல்ல, என்னடா குத்துட்டு அப்பப்போ போய் கேட்கறமே அவனு அசிங்கமா இல்ல? தூக்க மாட்டி சாவான்டா.
அட கொடுமையே, அவன் தூக்கமானு செத்துட்டா யாருக்கிட்ட போய் வாங்குவேன்?
கடன் குத்துமா தூக்க மாட்டி சாவணும். இன்னொருத்துக்கிட்ட வாங்குவேன், உங்ககிட்ட வாங்கிடுறேன்.
அவனும் தூக்குதான்.
போமா பாலா, கடை எதுக்கு வாங்குறோம்?
ஏன் வாங்குறோம்?
அவன் இருக்குது கொடுக்குறான், நான் இல்லை வாங்குறேன். அவ்வளோதான் அவ்வளோதான் நீதி.
டேய், இந்த நீதி பத்திலாம் பேசாத.
என்னண்ணா
நீ நீதி பத்தி பேசுனா நான் வேற மாதிரி பேசுவேன்.
ஓ நீ எதை பத்தி பேச நான் விடு.
நான் என்னன்ற
மா அடிக்கிறப்பா வந்து அடிக்கிறப்பா, கடை குத்த கம்யூனிட்டி அடிக்கிறான்.
ஏண்டா அவன் அடிக்கிறான், நான் அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
மோ கொடுக்கணுமா, என்கிட்ட துட்டு இல்லை.
இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நான் ஏன் வாங்க போறேன்? நான் லூசா மென்டலா எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறான். ஆனா அவனுக்கு அறிவு இல்லை.
என்ன
என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கறானே, மறுபடியும் எப்படி கட்டுவான்? அவன் வீட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவான், எவ்வளோ சம்பாதிக்கிறான் தெரியாத. பாண்டி அது குத்தா பாண்டு குத்துமாடா, பாண்டு குத்துருமாடா. இவ்வளோ கையேற்றுவான், சூரட்டு இருக்காரான். ஐயோ ஐயோ ஐயோ.
சிரிக்க வச்சுட்டு பாத்தியா? டே வாங்கி துணை பையா.
எல்லாருமே வாங்கித்தாமா சாப்பிடணும். யாருமே அவனே பயிர் வச்சு சாப்பிட முடியாதுமா.
நான் சொல்றேன் நல்லாவே இருக்க மாட்டேன். நீ எல்லாம் எப்படி பூடுவியோ?
வந்த பையே போவோமா. ஏந்திரு, நான் புல்டோசர் வரணுமா தூக்கத்துக்கு?
கை கூடுறான்.
கைத்தானே தருகிறேன் உனக்கு. உக்காருப்பா உக்கார்.
என்ன டஸ்ட் ஆயிடுச்சாங்க?
எதுவும் அவளை உக்கார்.
அடிக்கிறம்மா, வந்து அடிக்கிறம்மா.
அவன் அடிக்கிறான்னா அவன் அடிக்கதான் செய்வான்.
ஏப்பா
பணம் கொடுக்கலையா எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சு சம்பாரிச்சு கொடுத்துடணும்.
மோ என்னம்மா பாசுற?
என்ன
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா?
பின்ன போறது இல்லையா?
இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க.
ஆ,
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலை வாயிலே நடா உலகத்து. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நம்ம வேலைக்கு போகணுமா? போமா அப்பால. என் வீட்டை நன்னாடி 100 பேர் வரான், எல்லாம் கடன் ஊற்றுவேன்.
யாரது 100 பேர்? ம்.
எனக்கு உடம்பு சரியில்லையா ஆட்டோ இழுத்து போய் ஊசி போட்டுட்டு வரான்.
ஆ
ஒருத்த ஆப்பிள் வாங்கினு வரான், ஒருத்த திராட்சை வாங்கின்னு வரான். என் வீட்டான ஒரே பரபரப்பாக்குது.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
ஆனால் நான் செத்து நான் துட்டு காட்ட மாட்டேன், உயிரோடு வச்சுங்கிறான்.
அடடடா, என்ன?
ஆனால் அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
ஆ ஏச்சி மூடு, வாய மூடு.
நான்லாம் வேற லெவல்ரா டேய். ஆ என்ன மூடு?
அதான் ஒரு பணத்தை வாங்கிட்டோமா மரியாதையா கொடுத்துன்னு அப்பதான் இன்னொரு நாளைக்கு அவங்களும் கொடுப்பாங்க.
ஆ அம்மா கொடுக்கணும், என்கிட்ட இல்லைன்னு சொல்கிறேன்.
ஏ மூடுறா தொடப்பு கட்ட.
நீ தாம்மா மூடணும் சரியா?
நான் மூடு.
செத்து
அவனை அவ்வளோ வார்த்தை பேசுற, பின்ன பணம் கொடுத்துக்கலாம் அந்த மரியாதை கிடையாதா?
இப்போ நான் பேசாத மோ. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்ககிட்ட ஒரு நாள் போய் வாங்கினேன் தெரியுமா துட்டு?
ஓ, ஒரு நாள் போறது.
ஒரு நாள் போய் வாங்கினேன்.
ஆ
ஆனால் அவன் என்கிட்ட வாங்குது 10 மாதம் ஆகுதுங்கிறான்.
10 மாசமாவும்
ஆமாம், அதில் யார் பெரிய ஆளு தெரிஞ்சுக்கோ. ம்
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு ஜிங்கு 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 ஜிங்குன்னு ஆடுதான்.
<laughs> அது என்ன ஜிங்கு ஜாங்கன்னு சொல்லலாம்.
அது என்னவோ
அது மணி, அது ஜிங்குன்றது, இது ஜிங்கு ஜிங்குன்னு ஆச்சான்றது, அந்த ஆடுறது
இந்த மணி ஆடுதுன்னா பாரு சோடா புட்டியே.
ஏன் தெரியாது.
இந்த வாரம் இரு, இந்த மணி ஆடுற கதைனா ஆக மாட்டேங்குதுமா.
சரிம்மா.
நான் என்னன்றேன், அவருக்கு பயப்படலாம்ல, ஒரு மரியாதையா பேசு.
ஆ
ஒரு கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார், கடவுளுக்காச்சும் பயப்படு.
மோ நான் ஒன்று சொல்லிட்டா, கடன் கொடுக்குறான் பாரு அவனாம் மனுஷன், கடன் வாங்குறான் பாரு அவன் கடவுள்.
என்ன? ஆ அது எப்படி கடவுள்?
ஆமா, அந்த சாமிக்குது, அந்த சாமி 3 லட்ச ரூபா கொடுத்து திருவிழா பண்ணுன்னு சொல்லிச்சா இவங்களே வீட்டு வீட்டு வச்சு பண்றாங்க, திருவிழா பண்றாங்க.
ஆ இல்ல சரி,
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஆமா ஆமா கேட்காதீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏ வாய மூடுறியா? கடவுளை நீயும் ஒப்பிட்டு பேசாத.
ஆ
இப்ப கடவுள் இருக்கிறான்னா பணத்தை கொடுத்துட்டு எனக்காக திருவிழா பண்ணு திருவிழா பண்ணுன்னு சொல்லல.
இல்லை இல்லை இல்லை.
ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
ஆ ஆமா ஆமா
அந்த பிரார்த்தனை நிறைவேற்றினா கடவுளுக்காக இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு செய்யறாங்க.
ஆமா ஆமா.
இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டு.
ஆ தா
ஏய் என்ன அடா புறம்போக்கு,
என்ன நீ தான் எதுக்கா சொன்ன? மாமா சாரிம்மா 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 ப்ளீஸ், மீனிங் புரியலமா சாரிம்மா மாமா ப்ளீஸ் ப்ளீஸ். சிக்கி சிக்கி சிக்கா.
எடுத்துக்காட்டு. ஏய் மேல வைக்காதப்பா,
அப்ப கீழே வைக்கிட்டா
நான் கைய வைக்காத, என்ன காலை வைக்காதடா.
என்ன? அப்ப காலை வைக்கிட்டா? அப்ப கையை வைக்க கூடாது.
ஏய் இந்த மாதிரிதான் ஏடா, இந்த மாதிரிதான்.
மோ நான் உண்மையிலே சொல்றேம்மா, அவன்கிட்ட நான் துட்டா கடை வாங்கலமா.
என்னப்பா வேற?
என் பெரிய பொண்ணு கல்யாணம், என் பெரிய என்ன தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கி தரேன் 1 லட்சம் ரூபாய்.
ஆ
எவன்கிட்ட இருக்குது?
ம் அப்புறம் முடியாது.
ஏடிஎம்ல போனா வெறும் 2000 ரூபாய், அதை வச்சு வாங்க முடியுமா? அந்த நேரத்தில் கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணா, டூ வீலர் விளம்பரம், வாங்க வாங்க 2000 ரூபாய் கட்டுங்க, வட்டி எடுத்து முடுக்கோம், அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கண்ணா.
என்னவா? ஆ நல்ல யோசனை.
நானும் 2000 ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்துன்னு வந்தா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன்.
ஆ
அது முழுவதும் ஆகி போச்சு. அதுவும் கோயில வந்துச்சு. இது வரைக்கும் 12 மாசம் ஆச்சு.
நான் ஒரு டியூ கூட கட்டுனதில்லை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டனா?
அவன் மாசமான பணத்தை கட்ட சொன்ன.
அவன் நோவாத சொல்லிட்டு போட்டான், மாசமா நான் கட்டுவேன், மாசமா நான் கட்டுன்னு.
ஆ
இது வரைக்கும் பொண்டாட்டி மாசமே ஆகல, நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசமா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமா நான் கட்ட முடியுமா?
ஏ சி வாய மூடு.
என்ன
மாசமான மாசம் ஆகுறது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
வேற ஒன்னாந்தே ஒன்னாந்தே அட மென்டலா ஒன்னாந்தே கட்டுற கட்டிப்படா செயலு கழிக்கிற மாசமான மாசமான கட்டல போறான்.
ஆ ஆ
உக்கால போய் கோயாலான் போட மாசமாயிட்டு கட்டுறேன்.
ஐயோயோ ஆயவன் 12 மாசம்.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் உன கோயால் தெளிமா மாட்டேன்.
நான் கேட்கறேன், நீ ஆம்பளை தானே?
ஆ சிங்கம் சிங்கம் இப்போ நஞ்சா விட்டு ரெண்டு சால் ஓட்டுவேன். மாமா கலகா கோலி மாமா, மா கலகா கோலி மாமா, ப்ளீஸ் ப்ளீஸ் மாமா ப்ளீஸ்.
யாருக்கிட்ட ஓட்டுவேன்? அது அங்க போய் சொல்றாதே, அங்க போய் சொல்றதானே,
ஐயோ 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 ஐயோ.
அங்க போய் சொல்லாதே, என்கிட்ட வர, என்கிட்ட வர சொல்றேன்.
ஓ சத்தியமா சொல்றேம்மா, நீ அடிக்க சொல்லி என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற.
ஏ
விட்டென்ன விட்டென்ன
இந்த பார், நான்
நீ கையாட்டு சொல்லி என் கூத்தியார் மாதிரியே இருக்கிற.
என்னடா என்ன?
மாமா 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 ஐயோ ஐயோ நாக்கு அடிக்க சொல்லி என் கோயந்தியார் மாதிரியே இருக்கிற நீ.
ஐயோ
தலையில அடிச்சதோ பகுத்துட்டு பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற. இங்க நீ குஞ்சிய பாரு, அப்ப என் மாமியார் மாதிரியே இருக்கிற நீ.
நானு மாமியா குடிஞ்சு கிடக்குறாளா?
அந்த பிரமை எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பச்சிட்டு இருக்கிறான். சூப்பர். ஐயோ ஐயோ அத்துக்குச்சா நான் ஒட்ட வைக்கிட்டா?
ஒட்டியான அறுத்துக்குச்சுடா. வேணாம்.
ஐயோ கும்முனுக்குறியே.
ஏ சனின,
அடப்பாயிங்களே, அந்த பிரமை எப்படி பச்சான்னு தெரியல.
ஏ என்ன பார்த்து பேசுடா.
விடு விடு மா, ஒன்று ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்காத.
என்ன சாமி
உனக்கு சீதல் உடம்பா அங்கங்கே ஈர ஈரமாக்குது.
ஏன் திடீர்னு எல்லாம் எப்படி நல்லா இருப்பேன்னு நினைக்கிற?
ஆ
வேணாண்டா, அப்புறமா நான் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதவே செய்வேன், நான்லாம் வேற லெவலு.
ஏண்டா டே டாபரு,
எப்படியா உன்னை டாபர்னு சொல்ற? டாபர் அண்ணா
டாபர்னு நான் செல்லமா கூப்பிடுறேன், நீ அது டாபர்னா என்ன?
யாரு? அதெல்லாம் கிடையாது. டாபர்னா என்ன மீனிங் சொல்லு.
கூட்டி கொடுக்குறவன் டாபரு.
ஆ யாரு கூட்டு கொடுப்பான்?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
மேலே பறக்குறாங்களா அவங்களா? அப்ப இது
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
ஆ அப்ப நீ தேவடியா நான் டாபர் விடு கணக்கு சரியா போச்சு விடு.
ஏ தேவையில்லாதெல்லாம் பேசாத, நான் பாக்குறதுக்கு தான் பொம்பளை.
ஆ ஆ அப்ப காஞ்சா பொறுக்க மாட்டியா?
உம்மளை பச்சை பொறுக்கி.
ஓ my God.
என்ன நம்ம நிலைமை
கடலுக்கு கப்பலா இருக்கு, எங்க அம்மாவுக்கு தொப்பலா இருக்கு. திக்கு திக்கு திக்கா.
ஜிகு ஜிக்காதான்.
ஆமா ஐஸ்கிரீமா வேணாமா, இப்ப சப்பாத தொட்டை காட்டிக்கோ.
ஏ ஐஸ்கிரீம்டா. ஏ எனக்கு வேணும்.
சப்பாத வேணா.
சரி என்ன விஷயமா வந்திருக்க?
உங்க ஆள் வர, ஐயோ உங்க ஆள் வர்றாருமா.
எந்த ஆளு?
தளபதி லவர் தினா தினா கேட்டு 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 தேர் பாட்டுது.
ஐயோ ஏ 1 வீக் முன்னாடி நகை எடுக்கலான்னு சேட்டு கடைக்கு போனேன்னா போட்டா.
ஆ சேட்டு கிடக்கிற போட்டானா? உன் ராசி நான் தெரியல, பாக்குறலாம் போடுறாமா.
ஏ
ஐயோ எனக்கே அது போல தங்குது.
10 சவர நகை வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா? நல்ல வேலை ஒன்று குறைக்காத குத்துட்டான், இல்லைன்னா 9ல முடிஞ்சிருக்கும்.
ஏ ஏன்
சரி விடு விடு, நான் போட்டுக்கிட்டேன்.
ஏ போட்டுக்க போட்டுக்க, எங்களுக்கெல்லாம் கணக்கு கிடையாது.
அவள் தான் அதே தான். வரேன் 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 கம்மு.
ஆமா ஆமா. ஏ இன்னொரு முக்கியமான விஷயம், தயவு செய்து தேய்ச்சி கிடக்குறாண்டி சனிய.
ஆ சொல்லு. ஆ ஆ நீ மாட்டையா?
உனக்குலாம் பணம் போட்டு வச்சுன்னு வந்தா உனக்கு தெரியும் என்ன விஷயம்னா.
பணம் போட்டு ஆமா
வச்சுன்னு வந்தா கவடியில் ஒருத்தர் நீயே வேற.
சரி விட்டு.
என்னன்னா டாபரே இது ஏ கேட்கல போல யாருமே நான் வேலையை சொல்லிட போறேன் அந்த ஆளுகிட்ட.
ஆ எப்படியா? ஆ சரி சரி சொல்ல. ஆ வரேன் வரேன் வரேன். அவனுக்கு நினப்பு அவன் தான் தூக்குறனும். ஏற்கனவே 48 பேர் தூக்கிட்டான். இதுல இவரு நான் தான் தூக்கணும்னு நினச்சிக்கிறான்.
ஏய்,
போடா.
என்ன இது?
ஐயோ மொண்டாட்டாளிங்க.
அதே எதற்கா நீ போட்டுட்ட?
அது சேட்டுக்கால வைக்க சொன்னான்.
ஏ
எனக்கு சேட்டுக்கால தெரியாது, அம்மாவுக்கு தெரியும். ஏன்னா அம்மா ஒரு வாரம் சேட்டுக்கால தங்கினாங்க.
படுபாய் பயலே, அவளை அணைச்சதே நான் தானே.
என்ன டாபர் எல்லாம் செய்யற நீ?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை சாருமதி ஒட்டியான மோனம் என்று கேட்டாள்.
ஆ ஆ ஐயோ அப்படியா?
அதற்காக அடையாளத்திற்காக அருமையா செய்வான்.
சேட்டு வச்சு செஞ்சான் பாரு. ரவி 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 செஞ்சான் அம்மா வச்சு.
அதற்குத்தானே அங்க அனுப்பிச்சேன்.
சரி அப்படியா?
ஏ ஏ சரி ஆகட்டும், புறப்படு.
சரி பரவாயில்ல இருட்டான், நான் போய் வரேன், பேசிக்கின்னு இரு. ஆ.
சாருமதி போய்விட்டான்.
போயிட்டானா? போயிடுவான், அதுக்கெல்லாம் போயிடுவான்.
ஆமா
ஆமா
சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
பார்க்கத்தான் வந்தீங்களா?
சாருமதி இப்படி கேட்டு விட்டாய். சாருமதி, சாரு, காத்திருப்பதுதானே காதலுக்கு அழகு.
எவ்வளவு நேரமா காத்திருக்குது.
சாருமதி,
என்ன மறந்துட்டீங்க தானே?
மறந்து விட்டேன் என்று நீ நினைக்கிறாய், அதுதான் கிடையாது.
ஆமா
365 நாட்கள், 12 மாதங்கள், 52 வாரங்கள், 7 நாட்கள், 24 மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் அந்தரங்க காதலன்.
உண்மையாவா? பொய் சொல்லியே.
ஆள வந்தார்.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
பலே.
இன்பமே
பந்தலாம்.
சக்கரை பந்தனால் தேர்மழை சிந்தவா. இன்பமே உந்தன் பேர் வல்லரோ.